ரொம்ப திருப்திகரமான பதில சொன்னாரு, ரொம்ப சந்தோஷம். ஆனா பிற மதத்துல இல்லாத ஒரு இது இஸ்லாம் மதத்துல இருக்கு. என்னன்னா, பெண்கள் வந்து முகத்தை கருப்பு துணியால மூடிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த அரேப் கண்ட்ரில கூட ஏதோ ஈரான் ஈராக்ல கூட அப்ஜெக்ட் பண்ணிட்டு கேள்விப்பட்டேன். அது குரான்ல அது போல ஏதாவது விளக்கங்கள் இருக்கா?
சரி, எல்லாம் பெண்கள் சம்பந்தப்பட்ட, ஏன்னா பெண்கள் ஜாஸ்தியா வரல, ரெண்டு சகோதரிகள் தான் வந்த மாதிரி தெரியுது. அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட கேள்வி ஆண்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, அதாவது நீங்க சொல்ல மாதிரி கருப்பு துணியை எடுத்து முகத்தை மூடிக்கொள்ளணுங்கிறது வந்து குர்ஆன்ல இல்ல, நபிகள் நாயகமும் சொல்லல. ஆனா ஒண்ணு இருக்குது. என்ன இருக்குன்னா, உடல் அமைப்புல ஆண்களும் பெண்களும் சமமானவர்கள் இல்லை. உடல் அமைப்புல ஆண்கள் எந்தெந்த அளவுக்கு உடலை மறைத்துக் கொள்ள வேண்டுமோ மறைத்துக் கொள்ளலாமோ அதே அளவுக்கு பெண்கள் மறைத்துக் கொள்வது போதுமானது இல்லை அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய தெளிவான ஒரு கருத்து. இஸ்லாத்துக்கு தான் இந்த கருத்து நீங்க நினைக்க வேணாம், எல்லாருக்குமே அந்த கருத்து தான். மனசாட்சியில நீ கையை நெஞ்சில கை வச்சு சொன்னீங்கன்னா எல்லாருமே அதை ஒத்துக்கிருவீங்க. ஒரு ஆண்மகன் வந்து ஒரு அரை டிராயரை போட்டுக்கிட்டு வெளியே போயிடலாம், அதை மட்டும் போட்டுக்கிட்டு, அரை டிராயர்னா அதை மட்டும் போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வெளியே வரலாம். அதை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணை, நம்ம மனைவிய, நம்ம சகோதரிய, நம்ம தாய நமக்கு முன்னாடி அது மாதிரி அணிஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம ஒத்துக்கிறோமா இல்ல அவங்க தான் ஒத்துக்குருவாங்களா? டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? உடற்கூறை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய உடல் வந்து ஆண்களை ஈர்க்கிற அளவுக்கு ஆண்களுடைய உடல் வந்து பெண்கள் அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. போறதெல்லாம் திரும்பி திரும்பி பார்ப்பான் இவன். அவன் எவ்வளவு கிளி மாதிரி பொண்டாட்டி வீட்டுல இருந்தா கூட குரங்கு மாதிரி ஒண்ணு போனா கூட இப்படி பாக்காட்டி இவனுக்கு வந்து திருப்தி அடையாது. மிகைப்படுத்துறதுக்கு சொல்லல, யதார்த்தமா சொல்றேன். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, இந்த ஈர்க்கும் தன்மை வந்து இயற்கையிலேயே பெண்களுடைய உடலுக்கு தான் இருக்கு. ஆண்களுடைய உடலுக்கு வந்து ஒரு சிலர் ஒரு எக்ஸ்ட்ராவா அவர்களுக்கு ஊட்டப்பட்ட ஒரு தவறான ஒரு முகத்தை சினிமா கதாநாயகர்கள் பார்த்து அப்படி மோகிக்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அது வந்து அப்படி போதிக்கப்பட்டது, பிரெயின் வாஷ் செய்யப்பட்டது, மூளைச்சலவை செய்யப்பட்டது, இயற்கையானது இல்லை, அது செயற்கையாக அப்படி உண்டாக்கப்பட்டிருக்குது. ஆனா உண்மை என்னன்னு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்கள் வந்து அவருடைய உடற்கவர்ச்சியின்பால பெண்கள் வந்து ரொம்ப அதிகமா ஈர்க்கப்படுறது இல்லை. போற ஆம்பளை எல்லாம் போற பொம்பளை எல்லாம் திரும்பியே பார்க்க மாட்டான், அவன் கண்டுக்கிறாம போயிட்டு இருப்பான். இவன் தான் வந்து எல்லா பகுதியிலையும் கண்களை வந்து அலைய அலைய விடுற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில ஆண்களுடைய பார்வை சரியில்லாத காரணத்தினால பெண்கள் என்ன செய்யணும்னா, அவங்க கொஞ்சம் ஆண்களை விட கூடுதலாக மறைத்துக் கொள்ளணும். என்ன கூடுதலாக மறைத்துக் கொள்ளணும்னா, அவங்களுடைய முகம் வெளியே தெரியலாம். ஏன்னா முகம் தெரிஞ்சாதான் யாருங்கிறது தெரியும். முகம் தெரியலன்னா அது பல தவறுகளுக்கு கூட அது வழிவகுத்து போயிடும். முகம் கையை தவிர மீதி பகுதிகளை எல்லாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மறைத்திருக்கணும். மற்ற பகுதிகளை எல்லாம் மறைக்காத பொழுது அவங்களை கட்டுப்படுத்துறதுக்கும் அடிமைப்படுத்துறது சொல்லல, நாங்க சரியில்லைங்கிறது அது காரணம். நம்ம சரியில்லை, நம்முடைய பார்வைகள் சரியில்லை, ஆண்கள் சரியில்லாததுனால நாய்களுக்கு மத்தியில இருக்கிற ஆடுகளை எப்படி நமக்கு பாதுகாக்கணுமோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில முகம் முன்கையை தவிர மற்ற பகுதிகளை வந்து பெண்கள் வந்து கூடுதலா மறைச்சிக்கிறணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இப்படி சில பேர் போட்டுட்டு போறாங்களா, இஸ்லாத்துல உள்ளது இல்ல, குர்ஆன்ல அப்படி சொல்லப்படல, நபிகள் நாயகம் அப்படி சொல்லல. அதுக்கு வந்து ஒரு கருப்பு கலர்ல தான் இருக்கணுமான்னு அப்படியும் இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, உடலை வந்து நல்லா மறைச்சிக்கிறங்க, உடலை வந்து நீங்க வெளியே காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க இயங்குவதற்கு கை வெளியே தெரிஞ்சா போதும், நீங்க இயங்குவதற்கு முகம் வெளியே தெரிஞ்சா போதும். மற்ற பகுதிகள் வெளியே தெரிவது என்பது வேண்டுமென்று நீங்கள் அதை மிகைப்படுத்தி ஒரு ஆர்வம் எடுத்து காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாம் வந்து அதனுடைய கருத்தை சொல்லுது. இப்ப இதுல வரக்கூடிய சில சந்தேகங்களை நம்ம பார்க்கணும். என்ன சந்தேகம்னா, இந்த ஆடையில வந்து ஆணை விட பெண்ணுக்கு அதிகமா கொடுக்கிற காரணத்தினால அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு இது தடையா இருக்குது அப்படிங்கிறாங்க. நாங்க கேட்கிற ஆடைக்கு முன்னேற்றத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? நான் கேட்கிறேன், இப்ப கருணாநிதி இருக்கிறாரு, அவரு நான் இப்ப சொன்ன மாதிரி ஆடை தான் அணிஞ்சிருக்காரு. பெண்கள் எந்த அளவுக்கு அணியணுங்கிறோமோ அவர் வந்து வயிறு அவருக்கு தெரியல, வயிறு தெரிஞ்சதுனாலதான் அவர் முதலமைச்சர் ஆயிருக்கிறாரா? இல்ல. தேவகவுடாவுக்கு இந்த தொப்புள் பகுதியெல்லாம் தெரியுதா? அல்லது இப்ப குஜராத்துக்கு தெரியுதா? இதெல்லாம் மறைக்கிறதுனால பனியம் போட்டு அதுக்கு மேல சட்டையை போட்டு அதுக்கு மேல உள்ளாடை போட்டு அதுக்கு மேல ஒரு கையிலேயே கட்டிக்கிட்டு போறதுனால முன்னேற்றத்துக்கு என்ன தடையா போச்சு? படிக்கிறதுக்கு தடையா இருக்குமா? அல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடையா இருக்குமா? இந்திரா காந்தி வந்து இந்த மாதிரியான அவங்க உறுப்புகளை காட்டி தான் அவங்க வந்து பதவிக்கு வந்தாங்களா? அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில முன்னேறுவது என்பதற்கு டிரெஸ் வந்து ஒரு பெரிய தடையே கிடையாது. இப்ப நான் பெண்களுக்கு என்ன ஆடை இஸ்லாம் சொல்லுதுங்கிறனோ அந்த ஆடையை தான் இப்ப நானே அணிஞ்சிருக்கிறேன். நான் அணிஞ்சிருக்கிற ஆடை இருக்குது, எனக்கு இவ்வளவுதான் கையை தெரியுது, போதும், இவ்வளவு போதும். ஆம்பளை இவ்வளவுதான் அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஆண்களை விட குறைவாக பெண்கள் இன்னைக்கு வந்து ஆடை அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வந்திருக்கிற எல்லாருமே அப்படிதான் அணிஞ்சிருக்கிறீங்க, எல்லாருமே குறைவா தான் அணிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கரெக்டா தான் அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பெண்கள் என்ன பண்றாங்க, வேண்டுமென்றே சில பெண்கள் வந்து இங்க இவ்வளவு வரைக்கும் அணிகிறாங்க. இவ்வளவு வரைக்கும் அணிஞ்சுக்கிட்டு ஒரு ஆம்பளை போற மாதிரி இல்ல. யாரு போவான்? அந்த வேலைக்காக அணிவான். அந்த வேலை வசதிக்காக வேண்டி மூட தூக்குறவன், கடின வேலை செய்யக்கூடியவன் வேண்டுமானால் அந்த வேலை செய்யும் போது மட்டும் இந்த 1,500 போட்டுக்கிட்டு வேலை செய்வான். இந்த 1,500 மினிக்கணுன்ற பேர்ல இது பண்றாங்களா, எதுக்காக பண்றாங்க யோசிச்சு பாருங்க. இதுல இதான் முன்னேற்றமா? இதனால எவ்வளவு பேருடைய உள்ளங்கள்ல தேவையற்ற ஒரு எண்ணங்களும் சபலங்களும் ஏற்படுது. இதனால அவங்களுடைய கற்புக்கும் உயிருக்கும் கூட சில நேரங்கள்ல வந்து ஆபத்து ஏற்பட்டு போயிடுறதெல்லாம் பார்க்கணும். அப்ப இது வேணும்னு செய்யறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிறங்க, இப்ப சேலை அணிகிறாங்கன்னு வைங்களேன். சேலை அணியும் பொழுது அது நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் நினைக்கிறோம். அது ஒரு எடை பகுதி எதுக்கு கரெக்டா தனியா தெரிகிற மாதிரி எதுக்கு நம்ம பண்ணணும்? சிந்திச்சு பாருங்க. வேணும்னு தானே பண்றாங்க. இது தெரிஞ்சதுனால கூடுதலான ஒரு முன்னேற்றமும் இந்த பகுதியெல்லாம் இடைவெளி தெரியாட்டி முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டைன்னு சொல்ல முடியுமா? அப்ப ஆடைக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. நீ சாதாரணமா நீங்க பாத்துக்கலாம்ங்க. ஒரு ஆண் மகனுடைய இந்த தொப்புள் பகுதியை குளோசப்புல காட்டி சினிமாவுல காட்டி பொம்பளையில கூப்பிடுறானா, பொம்பளை தான் காட்டுறான். எதுக்கு? என்ன விளங்குது அதுல இருந்து?